பொம்மை சித்தார்த் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ராணிக்கு வந்து உதவுறதுக்காக ஒரு சாமியார் வந்தாங்களே, அவங்க வந்து ஒரு ஓலைச்சுவடி வந்து எடுக்கிறாங்க. அந்த ஓலைச்சுவடியை வந்து படிக்கிறது மூலயமா அவங்களுக்கு என்னென்ன நடந்துச்சோ அது எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. பசுபதி இப்போ எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த கூட அவர் வந்து கண்டுபிடிச்சிட்டாப்புல. அச்சச்சோ, என்னதுமா இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் தான் வந்து உறுதுணையாக இருக்கணும். அப்போனா இவனை பத்திரமா அமுச்சு வைக்கணும்னா பசுபதியை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இன்னொரு ஓலைச்சுவடி எடுத்து படிக்கிறாங்க. அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஐயனார் கோயிலுக்கு வந்து போயிட்டு அந்த சூலத்தை எடுத்து தான் ஏதாவது பண்ணணுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல அந்த பூசாரி ஒரு பக்கம் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ராணிக்கிட்ட ஃபோன் அடித்து இது மாதிரிலாம் நடக்குதுமா, பசுபதி எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அந்த ஆவியை எப்படி வந்து அடித்து ஓட விடணும், ஐயனார் கோயிலில் இருக்கிற அந்த சூலத்தை வந்து எடுத்துக்குமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து என்னென்னமோ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்கறது பசுபதி தான். யார் ராணி, நீ சொன்னது எல்லாம் என்னை பற்றி தான், அப்போனா நான் யாருன்னு தெரியாது, நீ தான் பசுபதியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சரி நான் உனக்கு இப்போ ரெண்டு ஆப்ஷன் தரேன், நான் யாரை வந்து பத்திரமா அமுச்சு வைக்கணும், ராணியை விட்டுறா, ராணியை விட்டுறா, ராணி பாவாண்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பசுபதி கிட்ட வந்து கெஞ்சுறாங்க. எனக்கு அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, நான் இப்போ முடிவு பண்ணிட்டேன் என்ன செய்யணும்னு, அதனால் நான் இப்போ உன்னை அமுச்சு வைக்க போகிறேன். ஏன்னா என்னோட ரகசியத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டியே, இவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஒரு சாமியார் அணி இந்த ஓலைச்சுவடி மூலயமா நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட, எப்படி இருந்தாலும் நான் உன்னை சும்மா விட்டாலும் நீ ராணியை காப்பாற்றணுங்கிற விசுவாசத்தில் நீ வந்து என்னை பற்றி இருக்கிற ரகசியத்தை சொன்னாலே நான் உன்னை சும்மா விட மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்னை எப்படி பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணுங்கிற விஷயத்தையும் வந்து சொல்லிட்டியே, அப்படி இருக்கும்போது நான் எப்பட்றா உன்னை சும்மா விடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க பசுபதி. அப்போன்னு பார்த்து மாயாஜாலம் மூலியமா வந்து அவங்கள என்னமோ ஒன்று பண்ணுறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து ராணிக்கு வந்து சைகை மூலியமாக வந்து அந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அந்த சாமியார் வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா அது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து அச்சச்சோ அச்சச்சோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி போ, என்னமோ நடக்கக்கூடாது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப மனோவும் தமன்னாவும் தனியாக வராங்க. பசுபதி, இது உங்களோட வேலை தானே? ஆமாம், இப்போ அடுத்தது நான் ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்கேன். அந்த திட்டத்தில் நிச்சயம் வந்து சித்தார்த்தாலையும் ராணியாலையும் எந்திரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன திட்டம்? நீங்கள் வீட்டுக்கு போங்க, ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பிச்சி வச்சுட்டு இனிமேட்டு தான் யோசிக்க போகிறாரு அந்த இடத்துல பசுபதி. வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், யோசி பசுபதி யோசி பசுபதி, உன்னால் முடியும் முடியுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. நிச்சயம் நம்மளை பற்றி இருக்கிற விஷயத்த மல்லிகா கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த வந்து தப்பு தப்பாக சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் மல்லிகா வந்து சித்தார்த்தை போட்டு வெளுத்தெடுப்பா. இதுதான் நடக்கணுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து பசுபதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
அப்பான்னு பார்த்து மல்லிகா வீட்டுக்குள்ளே வரதை பார்த்தோன்னா, அந்த ரூம்குள்ளே வரதை பார்த்தோன்னா வந்து ஃபீல் பண்ணி அழுகுற மாதிரி இருக்காங்க. என்ன இவர் இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப அந்த இடத்துல வந்து என்னங்க ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து, இல்லைம்மா உங்கள் மாமா வந்து பெரிய பணக்காரர் தான், கோடீஸ்வர பிரபு தான், இது எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் கடைசியில் வந்து என்ன வந்து எடுத்துட்டேன்னு சொல்லக்கூடாதுல்ல, அவர் ஏதோ வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபா பணம் வச்சுருந்தாராம். அந்த பணத்தை எடுத்து தான் வந்து நான் உங்களுக்கெல்லாம் வந்து ஜவுளி துணி வாங்கி தந்தேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு எப்படிம்மா, நான் வந்து கடன் உடனே வாங்கி தான் வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். ஆனால் கடைசியில் அவர் இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு, அவர் என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு, என்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சாங்களா? இப்பயே நான் தாத்தா கிட்ட சொல்கிறேன்னு சொல்லி பாட்டிக்கிட்ட ஓடி போய் அப்படியே அஞ்சலை பாட்டிக்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் வந்து அழுதுகிட்டே வந்து சொல்கிறாங்க. சித்தார்த் வந்து கடைசியாக வந்து நிச்சாதாகினியை வந்து அமுச்சிக்கிறதுக்காக வந்து காட்டுக்குள்ளே போனாங்கல்ல, அதுலேருந்து அவன் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கான், அதனால சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் பாட்டி பேசுகிறாங்க. இருந்தாலும் என் பேராண்டியை வந்து உண்டு இல்லைன்னு ஆக்கணும், நான் சும்மா விட மாட்டேன், என்ன அவன் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிட்டானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தாத்தா வந்து சம கோவத்தில் வந்து இருக்காங்க சித்தார்த்து கிட்ட. அப்படியா சித்தார்த்து, நீ வீட்டுக்குள்ளே வருவல்ல, உன்னை யோசிக்கவே விடாத அளவுக்கு உன்னை வச்சுட்டேன். அடுத்து நீ செய்யாதது எல்லாமே வந்து தப்பு தப்புன்னு நான் நிரூபித்து காட்டிட்டேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் உன்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு அந்த இடத்துல பசுபதி வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சித்தார்த்தும் ராணியும் வந்து வேற வழியே இல்லாமல் வீட்டுக்கு வந்து வராங்க. என்ன அந்த பூசாரி சொன்னாருன்னு புரியவே இல்லையேங்கிற மாதிரி வரப்போ தான் வந்து பசுபதியோட அடுத்த ட்ராமா வந்து உள்ளே போட்டு வச்சிருக்காங்கங்கிற விஷயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சித்தார்த்துக்கு வந்து தெரிய வருது. வீட்டுக்குள்ளே போனப்போ நிச்சயம் வந்து பசுபதி வந்து ஏதாவது செய்வான், அப்படி என்ன செய்யறானா அதுக்கு ஆமான் சாமின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம வெளியில வந்துடணும் அப்படின்னு சொல்லி தான் சித்தார்த் வந்து யோசிச்சு வச்சிருக்காங்க. மாமா நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. தர்ஷினி வந்து கேட்குறாங்க, அண்ணா ஏன்னா இப்படியெல்லாம் வந்து பண்ணுற, மல்லிகா பாவம் தானே, இப்போ என்னத்தை ட்ராமா பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே ராணி அப்படின்னு சொல்லும்போது, சரியா நம்ம பண்ண திட்டத்தை வந்து சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, ஓ திட்டம் போடுறீங்களா, இனிமேட் நீங்கள் திட்டமே போட முடியாத அளவுக்கு தான் நான் பர்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கேன், வீட்டில் இருக்கிற யாருமே வந்து உங்களை நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல நம்ம மல்லிகா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா நீ மாட்டுக்கோ இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிற, நம்மக்கிட்ட இருக்கிற காசு பணத்துக்காக வந்து நீ இப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்ட, நீயும் நல்லா வந்தால் எனக்கு நல்லா தெரியும், ஆனால் அந்த காட்டு பகுதிக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நீ இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்க, விடுன, எதையுமே வந்து பெருசாக வந்து ரியாக்ட் பண்ணாத, மல்லிகாவும் யார் நம்ம தங்கச்சி மாதிரி தானே அப்படின்னு தானே நீ சொல்லுவ, அப்படிங்கிறதுனால தானே முந்நூறு பவுன் போட்டு மல்லிகாவை வந்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்ச, இப்போ ஏன்னா இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் கேட்குறாங்க. சித்தார்த் உன்னோட நடவடிக்கையெல்லாம் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கலப்பா. என்னப்பா அவங்கள்ட்ட பணம் காசு வேணால் இல்லாமல் இருக்கலாம், நம்ம மேலே அன்பு அதை விட அதிகமாக காட்டுறாங்க, அப்படி இருக்கும்போது அவங்கள பற்றி ஏதாவது தப்பாக பேசலாமா? மல்லிகா யாருப்பா? பொம்மியோட தங்கச்சி, பொம்மியோட தங்கச்சினா யாருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லைப்பா என்னால் புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை. நீங்கள் எனக்கு எப்படி மாப்பிள்ளையோ அதே மாதிரி தான் பசுபதியும் எனக்கு மாப்பிள்ளை. ரெண்டு பேரும் வந்து ஒன்று தான். தயவு செஞ்சு பசுபதி மேலே எதுவும் சொல்லாதீங்க, எனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அந்த இடத்துல வந்து கிருஷ்ணவேணி சொன்னனால சாரி ஆண்டி மன்னிச்சிருங்க, எனக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே சுத்தமாக எனக்கு தெரிய மாட்டேங்குது, நான் ஏதாவது ஒன்று சொல்லிடுறேன், அதுதான் தெரியுதுல்ல, இந்த விஷயத்தை அப்படியே விட்டுற வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அந்த இச்சாதாக்னி தான் அப்படின்னு சொல்லும்போது சரி மாப்பிள்ளை கொஞ்சம் உஷாராக நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சித்தார்த்து இன்னொரு வாட்டி இந்த மாதிரி நடந்துக்காதான் தாத்தாவும் பாட்டியும் சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து ரூமுக்கு போகிறாங்க. சரி எங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் போய் அதை பார்த்துட்டு வந்துடுறோன்னு சொல்லிட்டு அப்படியே கார் எடுத்துகிட்டு அப்படியே ரெண்டு பேரும் வந்து வெளியில் வந்து போகிறாங்க. பாத்தியா இனிமேட்டு நம்ம வீட்டில் இருந்து எந்த திட்டமும் போட முடியாதுன்னு சொல்லிட்டு யார் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் அவன் இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம ஏதாவது ஒன்றும் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம சித்தார்த்து. சரியா அந்த பூசாரி வந்து என்னமோ சொன்னார், அதை மட்டும் திங்க் பண்ணுவோம். சரி ராணி அவர் சொன்ன விஷயம்லாம் உனக்கு காதில் வந்து விழுந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து எனக்கு பாதி புரிஞ்சிச்சு ஆனால் பாதி புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு ஒன்றும் புரியலையே, இப்படியே போச்சுன்னா சரி வராதே அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த்துக்கு வந்து சில பல கனவெல்லாம் வருது. அது பசுபதி தான் வந்து சித்தார்த்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அடுத்த பிரச்சனையில் சித்தார்த்தை மாட்டி விடணும்னு சொல்லிட்டு அவங்க எங்கேயோ போகிற மாதிரியும் அந்த இடத்துல வந்து யாரையோ ஒருத்தரை கூட்டிகிட்டு போகிற மாதிரியும் காட்டுறாங்க. இதை வந்து சித்தார்த்து பார்த்தோன்னு வந்து காரை வந்து நிப்பாட்டுறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது முதல்ல தண்ணியை குடி வந்து சித்தார்த்துக்கிட்ட வந்து தண்ணி வந்து கொடுக்குறாங்க. அவங்க வந்து தண்ணி குடிச்சிட்டு அப்படியே அமைதியாக வந்து யோசிக்கிறாங்க, இது பசுபதியோட ஆட்டம் தான், இவன் இப்படி போயிட்டு இருந்தானா நம்ம அவன் பின்னாடியே போயிட்டு இருந்தா நம்மளால எந்த திட்டத்தையும் வந்து நிறைவேற்ற முடியாதுன்னு திங்க் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.